சமைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான ஸ்வீட் லட்டு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம், நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஹலீம் சீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துகிட்டு தண்ணியில் வந்து ஊற வச்சேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். அது ஊறின உடனே அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நிறைய இருக்கும். இந்த ஹலீம் சீடு அப்படிங்கிறது வந்து சாலியா விதைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வந்து லட்டு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லது ஹெல்த்து. உடம்புல வந்து பிளட்டு வந்து கம்மியாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு ஹெல்த்தியாக ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ இரும்பு சத்து இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஹேர் ஃபால் ஆகாது, முடி நல்லா வளரும். அதனால் இதில் வந்து எப்போயாவது வந்து நீங்கள் இந்த சீடு வந்து எப்போயாவது நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து இந்த சீடு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி நான் வந்து நைட்டே வந்து இது ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டேன், அவ்வளோதான். இதை ஊற வச்சுட்டு அடுத்த நாள் வந்து இதை வந்து வடிகட்டெல்லாம் முடியாது, அந்த தண்ணியிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே நல்லா ஊறி இருக்கும். அது அப்படியே அது நல்லா ஃபுல்லாகவே தண்ணியோடு சேர்ந்த மாதிரி நல்லா அப்படியே திக்காக வந்து ஜவ்வரிசி எப்படி ஊறினா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி லட்டு செய்ய போகிறோம். பொதுவாக வந்து இந்த ஹலீம் சீட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லது. ஸ்கின்னுக்கு கூட ரொம்ப ஹெல்த் கொடுக்கும். பேசிக்காக எல்லாருமே இது வந்து சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு இது, அதாவது சின்னதாக வந்து ரெண்டு உருண்டைகள் சாப்பிடலாம். ஸோ இன்றைக்கி நான் வந்து இதில் வெல்லம் தான் சேர்த்து நான் ஸ்வீட் இதுக்கு வந்து சேர்த்து செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு சட்டியை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போது சட்டி நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதை அப்படியே அதில் வந்து உருக விடுங்க. இப்போது இதுக்கு நான் இனிப்புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம வந்து ஒரு ஒரு கப்பு வரைக்கும் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து நம்மளுக்கு பிடிச்ச அளவுகளில் சேர்த்துக்கலாம். நான் அரை கப்பில் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு வெல்லம் நீங்கள் சே அரை கப்லேருந்து ஒரு கப்பு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அரை கப்பில் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போது இனிப்பு நம்ம இந்த மாதிரி வெல்லம்லாம் சேர்க்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த சீடு வந்து சாப்பிட முடியாதுங்கிறதுனால நான் இதை சேர்க்குறேன். இதில் வந்து இந்த சீடு வந்து ஹெல்த் நிறைய இருக்குது. ஆனால் இதோட நம்ம வெல்லம் நம்ம சேர்க்கும்போது இன்னுமே வந்து நல்ல ஒரு சத்தாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துட்டு ஜஸ்ட்டு வெல்லம் உருகினதுக்கு அப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காயெல்லாம் சேர்த்துட்டு அதை அப்படியே அதில் மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யெல்லாம் நமக்கு பிடிச்ச அளவில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து குறைந்தபட்சம் வந்து நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் மேலே தேவையே கிடையாது. மொதல் வெல்லத்தில் கொஞ்சம் நெய் சேர்க்கணும். அதுக்கப்புறம் இப்போ வந்து தேங்காய் வந்து இது பண்ணும்போது போட்டு கிளறும் போது நெய் சேர்க்குறோம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்ச அந்த சாலியா விதைகளை சேர்த்துட்டு நல்லா வந்து இதில் அப்படியே நல்லா கிளறி விடணும். அது கிளறும் பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் அமைதியாகவே பொறுமையாகவே நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க. அது அந்த தேங்காய் அந்த வெள்ளைப்பாகு இதில் எல்லாம் சேர்ந்து கிளறும் போது அது அப்படியே நல்லா வந்து உருண்டையாக அப்படியே சுண்டி வரும். ஸோ அது வரைக்குமே வந்து நீங்கள் வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கிட்டு கிளறி விடுங்க. அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சேர்ந்த மாதிரி வரும். இப்போ வந்து இப்போ இங்கே ரவா கேசரி நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த கேசரி வந்து பக்குவமாக வரும்பொழுது அதை எப்படி பார்த்திங்கன்னா சேர்ந்த மாதிரி கடைசியாக உருண்டையாக வரும் பார்த்திங்களா, அதே மாதிரியே தான் இதுவும் அந்த மாதிரி வரும், உருண்டையாக வரும். இப்போது நான் வந்து கிளறிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது அப்படியே நல்லா வந்து சேர்ந்த மாதிரி இருக்குது பார்த்திங்களா. இந்த மாதிரி எடுத்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அப்படியே உருண்டையாக அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து அடுப்பை வந்து நீங்கள் வந்து இன்னும் ஒரு நிமிஷம் கிளறிட்டு அடுப்பை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், இது தயாராகிருச்சு. இதை வந்து நம்ம வந்து சும்மாவே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுட்டு கூட ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் வந்து டெய்லி ரெண்டு ஸ்பூன் சாப்பிடலாம். அவ்வளோ நல்லது, நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும். கடைசியாக வந்து கொஞ்சமாக இதில் நெய் சேர்த்துட்டு நீங்கள் வந்து இந்த ஏலக்காய் தூள் வந்து பார்த்திங்கன்னா வாசனைக்கு ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலஞ்சு ஏலக்காவை இடித்து இதில் நான் சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சமாக வந்து ஜாதிக்காவும் வந்து லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு அந்த தூளும் வாசனைக்கு இதில் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இது ரெண்டுமே கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராகவே நம்ம தயார் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு நம்ம உருட்டி தான் அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு பாருங்கள். ஆறணுன்னு நம்ம உருட்டிடலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க வைக்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு திக்னஸ் ஆயிரும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுது பாருங்கள், இது வந்து இன் ரொம்ப தண்ணியாக இருக்கிற, அதாவது தண்ணியாக இருக்கும், அப்படியே லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து உருட்டி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க வைக்க அப்படியே நல்லா வந்து அப்படியே பிடிச்சிக்கும். அப்படியே உருண்டை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மாவு உருண்டை மாதிரி ஒரு திக்னஸாக இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிடும்போது சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி நான் உருட்டி வச்சுட்டேன்.
ஸோ இது மாதிரி உருட்டி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மொத்தமாகவே அப்படியே நார்மலாக ஒரு கிண்ணத்தில் சும்மா அப்படியே வந்து அதில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் டெய்லி நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டாலே போதும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உருண்டை. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வாரம் நான் வந்து சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வந்து வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பார்த்து எல்லாருக்கும் கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவு. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் அடுத்த வாரம் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.